Origin by Don Brown. அத்தியாயம் எழுபத்தி மூணு. காட்சி பெட்டியிடம் பக்கத்திற்கு பக்கம் நின்றிருந்த ராபர்ட் லெங்டனும் ஆம்ரா வைடலும் எண்ணெய் விளக்கின் மென்மையான வெளிச்சத்தில் ஒளியூட்டப்பட்டிருக்கும் வில்லியம் பிளேக்கின் கையெழுத்துப்படியை உற்று பார்த்தனர். சில இருக்கைகளை நிமிர்த்தி வைப்பதற்காக அப்பால் சென்றிருந்த ஃபாதர் பேனா அவர்களை பெருந்தன்மையுடன் தனிமையில் விட்டிருந்தார். அந்த கவிதையின் கையெழுத்து உரையில் உள்ள சின்னஞ்சிறு எழுத்துக்களை படிப்பது லெங்டனுக்கு சிக்கலாக இருந்தது. ஆனால் அந்த பக்கத்தில் இருந்த பெரிய தலைப்பை நன்றாகவே படிக்க முடிந்தது. நான்கு சோயஸ். அந்த வார்த்தைகளை பார்த்ததும் லெங்டனுக்கு உடனடியாக நம்பிக்கை கீற்று தெரிந்தது. நான்கு சோயஸ் என்பது பிளேக்கின் பிரபலமான தீர்க்க தரிசன கவிதை புத்தகங்கள் ஒன்றினுடைய தலைப்பு. இது ஒன்பது இரவுகள் அல்லது அத்தியாயங்கள் என பிரிக்கப்பட்டிருக்கும் ஒரு பிரம்மாண்டமான படைப்பு. இந்த கவிதையின் கருப்பொருள்கள் தன்னுடைய கல்லூரி படிப்பிலிருந்து லெங்டனுக்கு நினைவில் உள்ளபடி பழமைவாத மதத்தை துறந்துவிட்டு இறுதியாக அறிவியலின் ஆதிக்கத்தை மையப்படுத்தவையாக இருக்கும். லெங்டன் அந்த உரையின் செய்யுள்களை முழுதாக ஆராய்ந்தார். கையால் எழுதப்பட்ட வரிகள் முற்றும் என நேர்த்தியாக தீட்டப்பெற்ற அந்த பக்கத்தில் பாதியில் வந்து முடிந்திருந்தது. இதுதான் அந்த கவிதையின் கடைசி வரி என்பதை அவர் உணர்ந்தார். பிளேக்கின் தீர்க்க தரிசனமுள்ள தலை சிறந்த படைப்புகளின் இறுதி பகுதிகளில் ஒன்று. முன்னால் குனிந்த லெங்டன் அந்த சின்னஞ்சிறு கையெழுத்தை அரை கண்ணை மூடிக்கொண்டு பார்த்தார். ஆனாலும் அந்த மங்கிய கூண்டு விளக்கு வெளிச்சத்தில் அவரால் முழுமையாக அதை படிக்க முடியவில்லை. ஆம்ரா அவருக்கு முன்பாகவே குனிந்தபடி இருந்தாள். அவளுடைய முகம் கண்ணாடியிலிருந்து ஒரு அங்குலந்தான் தள்ளியிருந்தது. சத்தமில்லாமல் அதை பார்வையிட்டுக் கொண்டிருந்த அவள் சற்று இடைவெளி விட்டு அந்த வரிகளுள் ஒன்றை சத்தமாக படித்தாள். மனிதன் தீக்குள்ளிருந்து முன்னோக்கி நடந்தான். தீயவையெல்லாம் தீக்கிரையாகின. அவள் லெங்டனை பார்த்து திரும்பினாள். தீயவையெல்லாம் தீக்கிரையாகின என்றால்? அதை பரிசீலித்த லெங்டன் வெறுமையாக தலையாட்டி வைத்தாள். இழிவுக்குள்ளான மதம் அடியோடு அழிக்கப்படுவதைதான் பிளேக் குறிப்பிடுகிறார் என்று நினைக்கிறேன். ஒரு மதமற்ற எதிர்காலம்தான் அவரிடத்தில் திரும்ப திரும்ப தோன்றும் தீர்க்க தரிசனங்களுள் ஒன்று.
ஆம்ரா நம்பிக்கை அடைந்தவளாக காணப்பட்டாள். உண்மையாகும் என்று ஹெட்மன் நம்பிய ஒரு தீர்க்க தரிசனம்தான் தன்னுடைய விருப்பத்துக்குரிய கவிதை என்று அவன் சொல்லியிருக்கிறான். அப்படியென்றால் என்றார் லெங்டன். மதமற்ற எதிர்காலம்தான் நிச்சயமாக ஹெட்மன் விரும்பிய ஒன்று எனலாம். அந்த வரியில் எத்தனை எழுத்துக்கள் இருக்கின்றன? ஆம்ரா எண்ணத் தொடங்கினாள். ஆனால் தலையை குலுக்கினாள். ஐம்பதுக்கும் மேல் இருக்கிறது. அவள் திரும்பவும் அந்த கவிதையை பார்வையிட்டு ஒரு கணம் இடைவேளி விட்ட பின்னர், இது எப்படி இருக்கிறது பாருங்கள். விரிந்து செல்லும் மனித பார்வை அற்புத உலகங்களின் ஆழங்களை அறியும் சாத்தியம் இருக்கிறது என்ற லெங்டன் அதன் அர்த்தத்தை சிந்தித்து பார்த்தார். மனித அறிவு தொடர்ந்து வளர்ச்சியுற்றும் படிப்படியாக பரிணாமம் அடைந்தும் நம்மை உண்மைக்குள்ளே மிக ஆழமாக பார்க்கும் திறன் உள்ளவர்களாக்கும். மறுபடியும் நிறைய எழுத்துக்கள் என்றாள் ஆம்ரா. நான் தொடர்ந்து பார்க்கிறேன். அவள் அந்த பக்கத்தை தொடர்ந்து ஆராய்ந்து கொண்டிருக்கையில் லெங்டன் அவளுக்கு பின்னால் சிந்தித்தபடியே முன்னும் பின்னுமாக நடந்து கொண்டிருந்தார். அவள் ஏற்கனவே படித்து காட்டிய வரிகள் அவருடைய மனதில் எதிரொலித்துக் கொண்டிருந்தன. கூடவே பிரின்ஸ்டன் பல்கலைக்கழகம் பிரிட்டிஷ் இலக்கிய வகுப்பில் அவர் படித்திருந்த பிளேக் அவர் மனதின் ஆழத்திலிருந்து மன்றாடி கொண்டிருந்தார். லெங்டனின் காட்சி புலன் நினைவாற்றலால் சில சமயங்களில் நடப்பதைப் போலவே அப்பொழுது பிம்பங்கள் உருவம் கொள்ளத் தொடங்கின. இந்த பிம்பங்கள் அடுத்தடுத்து முடிவற்ற புதிய பிம்பங்களை எழுப்பிவிட்டன. சட்டென்று நிலவரையில் நின்றிருந்த லெங்டனுக்கு அவருடைய புரொஃபசரின் பிம்பம் தோன்றியது. நான்கு சோயஸ் வகுப்பின் நிறைவின் போது அவர்களுக்கு முன்னால் வந்து நின்ற அவர் பழம் கேள்விகளை கேட்டார். நீங்கள் எதை தேர்ந்தெடுப்பீர்கள்? மதமற்ற உலகத்தையா அல்லது அறிவியலற்ற உலகத்தையா? பின்னர் அந்த புரொஃபசரே மேலும் கூறினார், வில்லியம் பிளேக்கிற்கு ஒரு முன்னுரிமை இருப்பது தெளிவாக தெரிகிறது. மேலும் அந்த காவிய கவிதையின் இறுதி வரிகளில் இருப்பதை விட எதிர்காலம் குறித்த தன்னுடைய நம்பிக்கையை அவர் வேறு எங்குமே சிறப்பாக விவரித்து விடவில்லை. திடுக்கிட்டு மூச்சிழுத்து கொண்ட லெங்டன் இன்னமும் பிளேக்கின் உரையை ஆராய்ந்து கொண்டிருந்த ஆம்ராவை நோக்கி சுழன்று திரும்பினார். ஆம்ரா, கவிதையின் முடிவு பகுதிக்கு போ என்ற அவர் இப்பொழுது அந்த கவிதையின் கடைசி வரியை நினைவுக்கு கொண்டு வந்தார்.
ஆம்ரா கவிதையின் இறுதி வரியை பார்த்தாள். ஒரு கணம் கவனம் செலுத்திய பின்னர் நம்ப முடியாத வகையில் கண்களை விரித்து வைத்துக் கொண்டு அவரை திரும்பி பார்த்தாள். லெங்டனும் அவளுடன் அந்த புத்தகத்தில் சேர்ந்து கொண்டு அந்த உரையை உற்று நோக்கினார். இப்பொழுது அந்த வரி அவருக்கு தெரிந்துவிட்டது. மங்கலான கையால் எழுதப்பட்ட எழுத்துக்களை அவரால் புரிந்து கொள்ள முடிந்தது. இருளார்ந்த மதங்கள் மாண்டுவிட்டன. அண்டு இனிமையான அறிவியல் அரசாள்கிறது. இருளார்ந்த மதங்கள் மாண்டுவிட்டன. ஆம்ரா சத்தமாக படித்தாள். மற்றும் இனிமையான அறிவியல் அரசாள்கிறது. ஹெட்மன் உறுதி உறுதிப்படுத்திவிருந்த இந்த வரி ஒரு தீர்க்க தரிசனம் மட்டுமல்ல, இன்றிரவு முன்னதாக அவன் வழங்க இருந்த அடிப்படை பொருட்சுருக்கமே இதுதான். மதங்கள் மங்கி போகும், அறிவியல் அரசாளும். அந்த வரியிலிருந்த எழுத்துக்களை ஆம்ரா கவனமாக எண்ணத் தொடங்கினாள். ஆனால் அது தேவையற்றது என லெங்டனுக்கு தெரியும். இதுதான், சந்தேகமே இல்லை. வின்ஸ்டனை அணுகி ஹெட்மண்டின் அறிவிப்பை வெளியிட வேண்டும் என்பதை நோக்கி முன்னமே லெங்டனின் மனம் சென்றுவிட்டிருந்தது. அவர் அப்பொழுதுதான் திரும்பி வந்து கொண்டிருந்த ஃபாதர் ஃபேனாவை நோக்கி திரும்பினார். ஃபாதர் என்றார் அவர், இங்கே ஏறக்குறைய எங்களுக்கு வேலை முடிந்துவிட்டது. மேலே சென்று கார்டியா ஏஜென்ட்டுகளிடம் ஹெலிகாப்டரை அழைக்குமாறு சொல்ல முடியுமா? நாங்கள் உடனே போயாக வேண்டும். நிச்சயமாக என்றார் ஃபாதர் ஃபேனா. படிக்கட்டுகளை நோக்கி சென்றார். நீங்கள் எதற்காக வந்தீர்களோ அதை கண்டுபிடித்து விட்டீர்கள் என்று நினைக்கிறேன். சற்று நேரத்தில் உங்களை மேலே பார்க்கிறேன். அந்த மதகுரு படிக்கட்டுகளின் மேலே மறைந்தபோது ஆம்ரா ஒரு திடுக்கிட்ட பார்வையுடன் அந்த புத்தகத்தில் இருந்து திரும்பினார். ராபர்ட் என்றாள் அவள், அந்த வரி சிறிதாக இருக்கிறது. நான் இரண்டு முறை எண்ணி பார்த்து விட்டேன். அதில் நாற்பத்தி ஆறு எழுத்துக்கள் மட்டுமே இருக்கின்றன. நமக்கு நாற்பத்தி ஏழு எழுத்துக்கள் வேண்டும். என்ன? லெங்டன் அவளை நோக்கி வந்து அரை கண்களை மூடியபடி கையால் எழுதப்பட்ட அந்த உரையின் ஒவ்வொரு எழுத்தையும் எண்ணி பார்த்தார். இருளார்ந்த மதங்கள் மாண்டுவிட்டன. அண்டு இனிமையான அறிவியல் அரசாள்கிறது. நிச்சயமாக சொல்லலாம், அவருக்கும் நாற்பத்தி ஆறு தான் வந்தது. குழப்பமுற்ற அவர் மறுபடியும் அந்த வரியை ஆராய்ந்து பார்த்தார். ஹெட்மன் உறுதியாக நாற்பத்தி ஏழு தானே சொன்னான், நாற்பத்தி ஆறு இல்லையே? நிச்சயமாக. லெங்டன் அந்த வரியை மறுபடியும் படித்தார். ஆனால் அது இதுவாகத்தான் இருந்தாக வேண்டும் என்றே நினைத்தார் அவர். நான் எதை தவறவிட்டேன்?
கவனத்துடன் பிளேக்கின் கவிதையினுடைய இறுதி வரியில் உள்ள ஒவ்வொரு எழுத்தையும் ஆராய்ந்தார். அதை பார்க்கையில் ஏறக்குறைய அதன் முடிவுக்கே அவர் வந்துவிட்டார். அண்டு இனிமையான அறிவியல் அரசாள்கிறது. எம்பர்சன்ட் உம்மை குறி என்றார் லெங்டன் சட்டென்று. மற்றும் அதாவது அண்டு என்ற வார்த்தையை எழுதுவதற்கு பதிலாக பிளேக் இந்த குறியீட்டை பயன்படுத்தியிருக்கிறார். அவரை விசித்திரமாக பார்த்த ஆம்ரா தலையை குலுக்கினாள். ராபர்ட், நாம் அண்டு என வார்த்தையை பதிலீடு செய்தால் கூட அந்த வரியில் நாற்பத்தி எட்டு எழுத்துக்கள் வந்துவிடும். பெரியது. அது உண்மையல்ல. லெங்டன் புன்னகைத்தார். இது ஒரு குறியீட்டிற்குள் இருக்கும் மற்றொரு குறியீடு. ஹெட்மண்டின் கள்ளத்தனமான சிறியதொரு முடிச்சை நினைத்து லெங்டன் அதிசயத்தார். இந்த சந்தேகம் மனங்கொண்ட மேதை தன்னுடைய விருப்பத்துக்குரிய கவிதை வரி எது என்பதை யாராவது கண்டுபிடித்து விட்டால் கூட அதை அவர்களால் சரியாக தட்டச்சு செய்துவிட முடியாதபடி ஒரு எளிய தட்டச்சு முறை தந்திரத்தை பயன்படுத்தி உறுதிப்படுத்தியிருக்கிறான். எம்பர்சன்ட் குறியீடு என லெங்டன் நினைத்து கொண்டார். ஹெட்மண்ட் அதைதான் நினைவுபடுத்தியிருக்கிறான். எம்பர்சன்டின் தோற்றுவாய்தான் லெங்டன் எப்பொழுதுமே தன்னுடைய குறியீட்டியல் வகுப்புகளில் பயிற்றுவிக்கின்ற முதல் விஷயமாக இருந்து வந்திருக்கிறது. அண்டு என்ற குறியீடு ஒரு சொல்லுக்கு பதிலான குறியீடு. நேரடியாக சொன்னால் ஒரு வார்த்தையை குறிக்கின்ற ஒரு படம். பலரும் இந்த குறியீடு ஆங்கில வார்த்தையான ஏ என் டி என்பதில் வந்தது என நினைத்திருந்தாலும் உண்மையில் அது லத்தீன் வார்த்தையான இடி என்பதிலிருந்தே பெறப்பட்டதாகும். அண்டு சிம்பிள் என்ற எம்பர்சண்டின் வழக்கத்திற்கு மாறான வடிவமைப்பு கேபிட்டல் இ மற்றும் கேபிட்டல் டி ஆகிய எழுத்துக்களின் தட்டச்சு இணைப்புருவமாகும். இந்த எழுத்து இணைப்புருவை இன்றும் கூட கம்ப்யூட்டர் எழுத்துருவான ட்ரைபோசெட் போன்றவற்றில் காணலாம். அந்த எழுத்துருவில் காணப்படும் அண்டு சிம்பிள் என்ற எம்பர்சண்ட் தன்னுடைய லத்தீன் தோற்றுவாயை தெளிவாக பிரதிபலிக்கும். அப்படி லெங்டன் வகுப்பெடுத்த ஹெட்மன் கலந்து கொண்ட எம்பர்சன்ட் பற்றிய வகுப்பிற்கு பிந்தைய வாரத்தில் அந்த இளம் மேதை எம்பர்சன் வீட்டிற்கு போன் செய்கிறது. அதாவது அம்பர் அண்டு போன் ஹோம் என்று அச்சிடப்பட்ட டி-ஷர்ட்டை அணிந்தபடி தோன்றியதை அவரால் மறக்கவே முடியாது. இது தன்னுடைய வீட்டிற்கு செல்ல வழிகாண முயற்சிக்கும் கேபிட்டல் இ டி என்ற பெயர் கொண்ட ஒரு வேற்றுலக உயிரினத்தை பற்றிய ஸ்பீல்பெர்க்கின் திரைப்படத்திற்குண்டான ஒரு குறும்புத்தனமான மறைக்குறியீடு. இப்பொழுது பிளேக்கின் கவிதைக்கு மேலாக நின்று கொண்டிருந்த லெங்டனால் எட்மண்டின் நாற்பத்தி ஏழு எழுத்து பாஸ்வேர்டை தன் மனதில் காட்சிப்படுத்திக் கொள்ள முடிந்தது. ஹெட்மன் தனித்துவமானவன்தான் என்று நினைத்து கொண்ட லெங்டன் தன்னுடைய பாஸ்வேர்டிற்கு ஹெட்மன் பயன்படுத்திய பாதுகாப்பு அளவின் சாமர்த்தியமான தந்திரத்தை சட்டென்று ஆம்ராவுடன் பகிர்ந்து கொண்டார். அவளுக்கு உண்மை விளங்கிய போது அவர்கள் சந்தித்து கொண்டதில் இருந்து ஆம்ரா அப்பொழுதுதான் வாய்விட்டு சிரிப்பதை பார்க்கிறார் என்னும் வகையில் அவள் புன்னகைத்தாள். நல்லது என்றாள் அவள். ஹெட்மன் கிரஷ் ஒரு கம்ப்யூட்டர் அடிமை என்பதில் நமக்கு இனி எந்த சந்தேகமும் வராது என்று நினைக்கிறேன். இருவரும் ஒன்றாக சிரித்தனர். அந்த நிலவறையின் தனிமையில் அத்தருணத்தை மூச்சு விட்டு கொள்ள எடுத்துக்கொண்டனர். நீங்கள் பாஸ்வேர்டை கண்டுபிடித்து விட்டீர்கள் என்ற அவள் குரல் நன்றி உடையதாய் இருந்தது. ஹெட்மண்டின் போனை தொலைத்து விட்டமைக்காக முன்னெப்போதையும் விட இப்போதுதான் மிகவும் வருந்துகிறேன். இன்னமும் அது நம்மிடம் இருந்திருந்தால் ஹெட்மண்டின் அறிவிப்பை நம்மால் உடனடியாக இயக்கிவிட்டிருக்க முடியும். அது உன் தவறல்ல என்று அவர் மறு உத்தரவாதம் அளித்தார். நான் சொன்னது போல வின்ஸ்டனை எப்படி கண்டுபிடிப்பதென்று எனக்கு தெரியும். அப்படி செய்ய முடியும் என்று என்னால் நினைக்கவாவது முடியும் என்று அவர் நம்பிக்கை கொண்டார். பார்சிலோனாவை பருந்து பார்வையில் லெங்டன் பார்த்து கற்பனை செய்கையில் அவர்களுக்கு முன்னால் வழக்கத்திற்கு மாறான ஒரு புதிர் இருக்கையிலையும் படிக்கட்டில் கீழே இறங்கிக் கொண்டிருக்கையில் எதிரொலித்த கரகரப்பான ஒலியால் அந்த நிலவறையின் அமைதி குலைந்து போனது. மேலே ஃபாதர் பேனா அலறியபடி அவர்களை பெயரிட்டு அழைத்துக் கொண்டிருந்தார். அத்தியாயம் எழுபத்தி மூணு முடிந்தது. ஆர்ஜின் by.